அல்லாஹுவின் மகத்தான பேரருள். அருமையான என் அன்பு பிள்ளைகள், மாணவ கண்மணிகளுக்கு ஒரு சில நிமிடங்கள் உங்கள் கவனம் இங்கே இருந்தால் ஒரு அழகான எதிர்காலம் நமக்கு காத்திருக்கிறது. பெரிய பெரிய மனிதர்களாக மிக உயர்ந்த அதிகாரத்திலும் பதவிகளிலும் இருந்தவர்கள் இந்த வயசுல தான் அவர்கள் அறியப்பட்டார்கள். இங்கே இருந்து எடுத்த அந்த திறன்கள் தான் பின்னால் அவர்களை உயர்த்தியது. யாரும் பெரிய அதிகாரத்தோடு பூமிக்கு வரல. அவர்கள் வளர்ந்து உருவான போது அவங்க முகத்தை பார்த்து அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். ஒரு நல்ல காலம் நீங்கள் இருக்கிற கல்வி காலம். இந்த காலத்தை சரியாகவே நீங்கள் பயன்படுத்துகிற போது எதிர்காலம் உங்களை வரவேற்க காத்திருக்கிறது. அதனால இங்கே இங்கே எல்லோரும் அமைந்திருக்கிற இந்த சபையில் ஒரு இரு நிமிடங்கள் உங்கள் கவனத்தை மட்டும் இங்கே ஆக்கிக் கொள்ள வேண்டும். மூன்று விஷயங்களை எப்போதும் நீ எடுத்துக்கிறோம். லைஃப் நல்லா இருக்கும், பிற்காலம் நல்லா இருக்கும். இந்த மூன்றும் எல்லா காலத்திலும் இருக்கணும். இன்னைக்கு நம்ம எடுக்கிற துவக்கம் இப்போது லைஃப் லாங்கா பாதுகாக்கணும். முதல் விஷயம் சொல்வார்கள், தேடும் வேட்கை, தேடுதல் வேட்கை. ஆற்றலை, திறமைகளை, அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த நிலையை நீ எப்போதும் மனசுல வச்சுக்கணும். திறமையை வளர்க்கணும். திறமை என்பது வளரணும், வளர்த்து கொண்டே போகணும். அதுல குறைவு வரவே கூடாது. அதனால எங்கேயும் எப்போதும் தேடுதல் இருக்கட்டும், தேடிக்கிட்டே இருக்கணும். கல்வி இங்க வளரணும், நிறைய உருவாகணும். நம்ம வந்து எதுவுமே தெரியாதுன்னு இருக்கக்கூடாது. அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை வழங்குவாங்க. ரெண்டாவது, ஒழுக்கம் நிறைய இருக்கணும். ஆசிரியர்களை மதிக்கணும், பெற்றோர்களை மதிக்கணும், நம்மை விட வயசுல மூத்தவர்களை மதிக்கணும். ஒழுக்கம் இல்லையா அவனுக்கு கல்வி கிடைக்காது. திறமையை வச்சு கல்வி அல்ல, ஒழுக்கத்தை வச்சு கல்வி. ஒழுக்கம் இருக்க, ஒழுக்கம் என்பது ஒரு தனி சொத்து. கல்வி காலத்தில் உருவாக்குங்க. எப்போ? மௌத்து வரைக்கும் இருக்கணும். மௌத்து வரைக்கும் கல்வியை தேடணும். ஏன் தேடுதல் என்பது முக்கியம். நம்பர் டூ ஒழுக்கம். மூணாவது சொல்லி முடிப்பேன். மிகச்சிறந்த வாழ்க்கையில நீ எப்போதுமே உன்னிடத்தில் பாதுகாத்து கொண்டு வர வேண்டிய அம்சங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் உருவாக்குன அந்த அம்சம் இல்லைங்களாமா? மூணாவது அம்சம் ஞாபகம் வச்சுக்க. முதலில் என்ன சொன்ன?
சொல்பா, தேடுதல், வளரணும், உயரணும், நிறைய தெரிஞ்சுக்கிடணும், ஞாபக சக்தி வளர்த்துக்கணும். இன்னைக்கு பாடம் நடத்தினா நாளைக்கு மறந்துடுறாங்க நிறைய பிள்ளைங்க. மறக்கக்கூடாது. நினைவாற்றல் நம்மிடம் இருந்து கொண்டே இருக்கணும். அதுக்கடுத்து ஒழுக்கத்தை நீங்கள் வளர்க்கணும். மூணாவது மிகப்பெரிய அம்சம் மார்க்க பற்றோடு உருவாகும். இந்த நிறுவனங்கள் எல்லாம் மார்க்க பற்று தான் இங்கே முக்கியம். கல்வியோடு ஒழுக்கத்தோடு மார்க்கப்பற்று. எந்த சூழலிலும் இந்த மார்க்கத்தில் களங்கம் வருவதை போல் நான் நடக்கக்கூடாது. அப்ப மார்க்கப்பற்றோடு ஒழுக்கத்தோடு கல்வியிலும் முதல் இடத்தில் இருக்கணும். மூணு தான் ஹயாத்து பூரா வேணும். எப்போதும் திறமையோடு உருவாகணும், எப்போதும் ஒழுக்கம் இருக்கணும், எப்போதும் மார்க்கப்பற்று இருக்கணும். நல்லது செய்யணும், எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்யணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா, இதை பொருந்திக் கொள்வானா. நீ வளர்ந்து வரக்கூடியவங்க நாளை எதிர்காலம் ஜொலிக்கும், பிரகாசமாக. நம்மை சுற்றி இருக்கிற எல்லா மக்களுக்கும் மதங்களை கடந்து மனிதாபிமானத்தோடு சகோதர உணர்வோடு நாம் மற்றவர்களோடு உதவியோடு உபகாரத்தோடு வாழ ஜெயித்து காட்ட, எல்லா இடத்திலையும் ஜெயித்து காட்ட. ஒன்று ஒழுக்கம் சொல்வான், கல்வியின் திறமையை ஆற்றலை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த உணர்வு. மூணாவது வணக்கம், மார்க்கப்பற்று. இது மூணும் லைஃப் லாங்கா நீ பாதுகாத்தா நல்லா இருப்ப, நாடு போற்றும், அல்லாஹ்வும் பாராட்டுவான், வாழச் செய்வானா.